பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்ய மறுப்பு தெரிவிக்கும் ஆளுநருக்கு திமுக எம்பி வில்சன் தனது கண்டனத்தை பதிவிட்டிருக்கிறார். அரசியலமைப்பு சட்டங்கள் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு துளியும் மதிப்பளிக்காத ஆளுநர் உடனே பதவி விலக வேண்டும் என்றும் வில்சன் தனது கண்டனத்தை பதிவிட்டிருக்கிறார். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஷெர்லி, விவரங்கள் என்ன?
முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி மீதான வழக்கு தொடர்பாக அந்த தீர்ப்பானது உச்சநீதிமன்றத்தால் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்க நிலையில் அவருக்கு மீண்டும் அந்த அமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் தரப்பிலிருந்து ஆளுநருக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்ட நிலையில் அந்த கடிதத்திற்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறார் ஆளுநர். இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் வில்சன் தனது எக்ஸ் தளத்தில் ஆளுநருக்கு கண்டனம் தெரிவித்து அவர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர வேண்டும் என்று வலியுறுத்தி ஒரு பதிவிட்டிருக்கிறார். அந்த பதிவில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பினை நிறுத்தி வைத்திருப்பதாகவும் ரத்து செய்யவில்லை என்று ஆளுநர் அதில் குறிப்பிட்டிருக்கிறார் என்றும் இது ஒரு அபத்தமான பொருங்கோடல் என்பதோடு உச்சநீதிமன்ற தீர்ப்பை அவமதிக்கும் செயலாகும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அரசியல் சட்டப்பிரிவு 142 மற்றும் 144 படி ஆளுநர் என்பவர் உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவுகளுக்கு கட்டுப்பட்டவர் என்றும் பொன்முடி அவர்களை உயர்கல்வித்துறை அமைச்சராக நியமிக்க தமிழ்நாடு முதலமைச்சர் விடுத்த கோரிக்கையை ஏற்க அவர் அப்பட்டமாக மறுத்தது சட்ட மீறலும் அரசியலமைப்பு பிரிவு 164/1க்கு எதிரானதாகும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எம்எல்ஏ பதவி நீக்கம் செய்யப்படக்கூடாது என்பதற்காகவே உச்சநீதிமன்றம் இவ்வாறு தீர்ப்பு வழங்கியுள்ள நிலையில் ஆளுநரின் செயல் ஐயத்திற்கு இடமின்றி நீதிமன்ற அவமதிப்பே ஆகும் என்றும் அதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கும் தண்டனைக்கும் உச்சநீதிமன்றத்தால் உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கும் தண்டனைக்கும் உச்சநீதிமன்றத்தால் தடை விதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அந்த தண்டனையை சட்டத்தின் பார்வையில் செல்லத்தக்கதல்ல என்றும் இச்சூழலில் ஆளுநரின் இது போன்ற கருத்து என்பது அறிவாண்மை மட்டுமல்ல உச்சநீதிமன்ற அவமதிப்பாகும் என்றும் அவர் ஒரு அறநடிப்படியோ பிற அடிப்படையிலோ அமைச்சராக தொடரலாமா வேண்டாமா என்பதை ஆளுநர் முடிவு செய்ய இயலாது என்பது தற்போது ஐயத்திற்கே இடமின்றி நிறுவப்பட்டிருப்பதாகவும் இதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆளுநரின் செயல் என்பது முழுக்க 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 நீதிமன்றத்தின் அவமதிப்பே ஆகும் என்றும் அவர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர வேண்டும் என்று அதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அரசியலமைப்புக்கோ சட்டங்களுக்கோ உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளுக்கோ துளியும் மதிப்பளிக்காத இந்த ஆளுநர் உடனே பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்றும் ஆளுநர் பதவிக்கே இழுக்கான ரவி அவர்களை உடனடியாக திரும்ப பெறுமாறு இந்திய குடியரசுத் தலைவரை அவர்களை வலியுறுத்தி கேட்டுக் கொள்கிறேன் என்றும் இந்த பதிவில் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் மூத்த வழக்கறிஞரான வில்சன் குறிப்பிட்டிருக்கிறார். பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.